Weight loss பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதில் ஒரு சிலரால் தான் சக்ஸஸ் ஆக முடியுது, சில பேரால் முடியலை. சில பேர் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியலை. இப்போ நான் சொல்கிற மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஒரு மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற இந்த மூணு ட்ரிக்ஸை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, நம்பர் ஒன், நீங்கள் வந்து பொதுவாக இப்போ ஒரு மூணு வேளை சாப்பிட்றீங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு, டீ அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. ஓகே, இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் சாப்பிட்றதுல ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அஞ்சு இட்லி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் ரெண்டு கம்மி பண்ணிவிட்டு மூணு இட்லி சாப்பிடுங்க. தண்ணி வந்து நிறைய குடிங்க. தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அடுத்தது மதியம் வந்து நீங்கள் ரெண்டு பிளேட் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதில் ஒரு பிளேட் கம்மி பண்ணிவிடுங்க, ஒரு பிளேட் மட்டும் சாப்பிடுங்க. நைட்டு மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி மட்டும் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுங்க. முடிஞ்சால் சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடிச்சிருங்க. இந்த மாதிரி மூணு வேளையும் நீங்கள் வந்து உங்களோட சாப்பாடை வந்து கொஞ்சம் குறைக்கணும். இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். சரி, செகண்ட் ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அதாவது இந்த junk food, bakery items, chocolate, cake, நொறுக்கு தீனி, இது எல்லாமே ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு மெத்தட் நான் என்ன சொல்லியிருந்தேன், சாப்பாடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். ரொம்ப கம்மி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். செகண்டாக நான் என்ன சொன்னேன், ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது, இது எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். இப்போதைக்கு இந்த ரெண்டு மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு ஃபாலோ பண்ணாலே செம்ம ரிசல்ட் தெரியும். உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். அடுத்தது மூணாவதாக என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒர்க் அவுட்டை பண்ணணும். அது ரன்னிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், ஸ்கிப்பிங்காக இருக்கலாம், ஜாகிங்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஸ்போர்ட்ஸாக கூட இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள். ஜிம்முக்கு போகிறவங்க நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஸ்கிப்பிங் அதிகமாக பண்ணுவேன். ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால நம்மளோட ஃபுல் பாடிக்கும் செம்ம ஒர்க் அவுட்டு. நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணாலே உங்களுக்கு செம்ம ரிசல்ட் தெரியும். இது கூடவே நான் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் செம்மையாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸ்கிப்பிங்னு இல்லை, உங்களுக்கு வாக்கிங் பிடிச்சாலும் ஜாலியாக பாட்டு கேட்டுகிட்டே ஒன் ஹவருக்கு வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்காவது நீங்கள் வாக்கிங் பண்ணணும். அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் ஒரு நல்ல ரிசல்ட் நீங்கள் பார்க்கணுன்னா டெய்லி ஒன் ஹவர் வாக் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் வாக் பண்ணலாம். நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க, அவங்களுக்கு டைமே இல்லை அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக் பண்ணலாம், அதுவே போதும். கூடவே நான் சொன்ன இந்த ரெண்டு ஸ்டெப்ஸு, சாப்பாட்டை கொஞ்சம் கம்மி பண்ணணும், தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடவே கூடாது. அதாவது உங்கள் உடம்புக்கு அன்ஹெல்த்தியான சாப்பாடெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடவே கூடாது. சில பேர் நீங்கள் இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணும்போது யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, இல்லைனா ட்ரீட்டுன்ற பேரில் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுப்பாங்க.
அப்படிலாம் உங்களுக்கு வந்து ஆசை தூண்டும். ஆனாலும் நீங்கள் அந்த டைம்லேயும் மைண்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நான் சொன்ன இந்த மூணே மெத்தடு தான். நீங்கள் பெருசாக எதுவுமே செலவு பண்ணவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடை கொஞ்சம் கம்மி பண்ணணும். செகண்ட் என்ன பண்ணணும், எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது, junk foods, bakery items, sweet, chips, sixty five இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடக்கூடாது. கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். வீட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடணும். உண்மையாக சொல்கிறேன், வீட்டு சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டாலே, அதுவும் அளவாக சாப்பிட்டாலே நீங்கள் செம்ம ஹெல்த்தியாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு உடம்புல நோய் பிரச்சனை வரத்துக்கு காரணமே அதிகமாக வெளி சாப்பாடு சாப்பிட்றது தான். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சியான டைமில், வேறு வழியே இல்லாத டைம்லாம் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டு சாப்பாடே சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்தது மூணாவது அந்த ஒர்க் அவுட்டு. டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணால் போதும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு கண்டினியூஸாக இந்த மூணு ட்ரிக்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம்.
பான். இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள், அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும். நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம், அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி ஞாபகம் தான் வரும். இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும். இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆன்ட்டினா என்ன? நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்களை அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் இப்போது இந்த ஆன்ட்டின்ற வார்த்தையை ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான், இது மூலியமாக வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம், அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க. பாவம், அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப், அவங்க நமக்கு அக்கா மாதிரி, இல்லைனா தங்கச்சி மாதிரி, இல்லைனா அம்மா மாதிரி. அவங்கள போய் தப்பாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம். பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும். அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பான் மூவிஸில் brothers and sisters, step mom, mom, aunties, neighbours இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க. நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.